வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனியுறையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சுவாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சரம் சரம். கொட்டையூர் வீற்றிருக்கும் பெருமாள் கரோரா. எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாமந்த திருப்பண்ட மாமந்திரத்தில் கௌமாரி வரிசைப்படி பாடல் எண்ணூற்றி எழுபத்தி ஒன்று பட்டுமணி கச்சி என துவங்கும் கொட்டையூர் தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவிடும் கொட்டையூர் அமர் பெருமாளின் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோர் அரோர் அரோர். தத்ததன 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 தனதான பட்டுமணி கச்சிறுக கட்டி அவிழ் துத்தரிய பத்தியின் முத்துச்செறி வெற்பிணையாம் என்று பற்பமுகை குத்துமுலை தத்தையர்கை புக்கு வசப்பட்டுருகி கெட்ட வினை தொழிலாலே. துஷ்டன் என கஷ்டன் என பித்தன் என பிரஷ்டன் என சுற்றுமர சித்தன் என திரிவேனை துக்கம் மறுத்து கமல பொற்பதம் வைத்து பதவி சுத்தி என்னை பத்தரில் வைத்தருள்வாயே. திரிவேனை துக்கம் மறுத்து கமல பொற்பதம் வைத்து பதவி சுத்தி அன்னை பத்தரில் வைத்தருள்வாயே. சுட்ட பொருள் கட்டியின்மை செக்கமல பொற்கொடியை துக்கம் ஊற சொர்க்கம் ஊற கொடியாள் ஆர் சுத்த ரதத்தில் கொடு புக்கு கடுகித்தென் கடைசி சுற்றுவனத்தில் சிறை வைத்திடுதீரன். சுத்த ரதத்தில் கொடு புக்கு கடுகித்தென் கடைசி சுற்றுவனத்தில் சிறை வைத்திடுதீரன். தீரன் கொட்டமர புற்றரவ செற்றம் அற சத்தம் அற குற்றம் அற சுற்றம் அற பல தோளின் பல தோளின் கொற்றமர பத்து முடி கொத்து மறு திட்டதிரல் கொற்றர் பணி கொட்டை நகர் பெருமாளே. தீரன் கொட்டமர புற்றரவ செற்றமர சத்தம் அற குற்றமர சுற்றம் அற பல தோளின் பல தோளின் கொற்றமர பத்து முடி கொத்து மறு திட்டதிரல் கொற்றர் பணி கொட்டை நகர் பெருமாளே. கொட்டை நகர் பெருமாளே. துஷ்டன் என கஷ்டன் என பித்தன் என பிரஷ்டன் என சுற்றும் அற சித்தன் என திரிவேனை திரிவேனை துக்கம் மறுத்து கமல பொற்பதம் வைத்து பதவி சுத்தி அன்னை பத்தரில் வைத்தருள்வாயே. முருகா திரிவேனை துக்கம் மறுத்து கமல பொற்பதம் வைத்து பதவி சுத்தி அன்னை பத்தரில் வைத்தருள்வாயே. முருகா துக்கம் மறுத்து கமல பொற்பதம் வைத்து பதவி சுத்தி அன்னை பத்தரில் வைத்தருள்வாயே. முருகா துஷ்டன் என கஷ்டன் என பித்தன் என பிரஷ்டன் என சுற்றுமர சித்தன் என திரிவேனை துக்கமறுத்து கமல பொற்பதம் வைத்து பதவி சுத்தி அணை பத்தரில் வைத்தருள்வாயே முருகா. சுட்ட பொருள் கட்டியின் மெய் செக்கமல பொற்கொடிய துக்கமுற சொர்க்கமுற கொடி ஆள் ஆர் சுத்தரதத்தில் கொடுபுக்கு கடுகி தென் கடைசி சுற்றுவனத்தில் சிறை வைத்திடு தீரன் கொட்டமர புற்று அரவ சற்றமர சத்தமர குற்றமர சுற்றமர பலதோளின் கொற்றமர பத்து முடி கொத்தும் அறுத்திட்ட திரள் கொற்றர் பணி கொட்டநகர் பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம்.
அனு எங்க? அனு. நீயும் உன் தங்கச்சியும்
பழனாபுரி திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் தொடலே சரம் சமர்ப்பணம். எல்லாம் உள்ள பழனி பெருமான் திருப்பாதங்களுக்கு சமர்ப்பணம். முருகா முருகா முருகா.